இன்பா, மும்பை தாதா இன்பா. இன்னைக்கு இந்தியாவோட மிகப்பெரிய நிழல் உலக தாதா நீ. அந்த மும்பை நகரத்தையே அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிற அதிபயங்கர தாதா அக்பர் ஷாவோட முக்கியமான தளபதி நீ. எங்க போகணும்னு நினைக்கிற? அத நான் சொல்றேன். அரவிந்த், நீ மும்பை தாதா இன்பா. மும்பை போலீஸ் மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட்ல இருக்கிற போலீஸும் உன் தலைக்கு விலை வச்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல எவன் உக்காரணும் எவன் பேசணும்னு டிசைட் பண்ற அக்பர் ஷாவோட ஆசை தம்பிகள்ல ஒருத்தனை ஒரு புல்லட்ல சுட்டு தள்ளி தாதாவானவன் நீ. மிகப்பெரிய தாதா ஷோட்டா ஷீக்கும் உனக்கும் நடந்த கேங் வார்ல அவனையும் நீ காலி பண்ணிட்டு வளர்ந்த நேரம். நீ வாழ எல்லாத்தையும் கொன்ன. அன்னைக்கு ஆரம்பிச்சவன் சாம்ராஜ்யத்துக்கும் அட்டூழியத்துக்கும் அளவே இல்லாம நீ வளர்ந்துட்ட. எதிர்பாராத விபத்துல நீ இறந்துட்டதா எல்லாரையும் உன்னோட திறமையால நம்ப வச்சுட்ட. தலைப்பு செய்தியில உன்னோட சாவும் விபத்தும் மட்டும்தான் வந்துச்சு. உன்னோட போட்டோ எங்கேயும் வரல. அதனாலதான் எந்த கேமராவுக்கும் சிக்காத உன்னோட முகம் போலீஸுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திச்சு.
தர்மராஜ், என்னோட பிளாஷ்பேக்கை பத்தி பேசி தயவு செஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணாத. கையில இருக்கிற கன் கீழே விழுறதுக்கு முன்னாடி உன்னோட டிமாண்ட் என்னன்னு சீக்கிரமா சொல்லிடு. ம் சொல்லு. நீ எனக்கு பங்காளியா பகையாளியான்னு நான் முடிவு பண்றதுக்குள்ள பளிச்சுன்னு சொல்லிடு. Come on, what's your demand? Polo.
பார்த்தப்பவே எதிரியா நினைச்சிருந்தேன்னா எனக்கு பல மெடல்கள், பல பாராட்டுகள், டிபார்ட்மெண்ட் ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கும். <laughs> இன்பா, உன்னை எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன சுத்தி இருக்கிற யாருக்கும் உன்னை பத்தி தெரியாது. ஆனா
ம் என்னை பத்தி தெரிஞ்சிருச்சுல, டீல் என்னன்னு சொல்லு. உனக்கு எவ்வளவு வேணும்?
ம் வெரி சிம்பிள். நீ கொள்ளையடிச்ச கோடிக்கணக்கான பணத்துல இருந்து வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ், இருபத்தஞ்சு லட்சம். உன்னால இது முடியும் தெரியும். சொல்லு, சம்மதமா?
சம்மதம் தான். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். சந்தேகப்படாத, இன்பா வாக்கு மாற மாட்டான்.
மும்பை போலீஸ்க்கே முறுக்கு கொடுத்து கிறுக்கு பிடிக்க வச்சு கண்கட்டி வித்த காட்டின உனக்கு எனக்கு அல்வா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
புத்திசாலியான இன்பா இதெல்லாம் செய்ய மாட்டேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன். பணம் கொடுத்துட்டீன்னா சுதந்திரமா நீ இங்க இருக்கலாம். ம் ஆ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன் நிழல் மாதிரி கூடவே வருவேன். வரட்டா?
Freeze!
Don't move. Inba, Mumbai Don Inba. Tum.
Come on, jaldi.
नहीं साला कुत्ते कमीने, तू एक आदमी के लिए साला पुलिस फोर्स ही मारना पड़ा। नहीं, तू क्या समझा ये वर्दी पहनकर रेड लाइट एरिया में टोकन बेचने के लिए क्या? टोकन बेचने के लिए क्या साला? तू मेरे को क्या समझा? आज तेरे को मैं दिखाता हूं। Place for your dinner.
Who is that police officer?
Hello. Okay. Hmm call for you.
हाँ सब ठीक है। या ओके।